லெனின், இளநிலை உதவியாளர், காவல்துறை. அனீஸ் பாத்திமா, இளநிலை உதவியாளர், வரி வசூலிப்பவர். கார்த்திகா, ஆய்வக உதவியாளர், தட அறிவியல் துறை. கோகிலா, இந்து சமய அறநிலைத்துறை, தட்டச்சர். விஷ்ணுகுமார், தட்டச்சர், போக்குவரத்து துறை. சீனிவாசக பாண்டியன், இளநிலை உதவியாளர், பொதுநல இயக்ககம். சரண்யா, இளநிலை உதவியாளர், ஊரக வளர்ச்சித்துறை. பாலமுருகன், தட்டச்சர், இந்து சமய அறநிலைத்துறை. சிந்துமதி, தட்டச்சர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை. திரு ஜி தினேஷ், இளநிலை உதவியாளர், வேளாண்மைத்துறை. எஸ் பிரவீனா, தட்டச்சர், மருத்துவம் மற்றும் கிராம சுகாதார சேவை. சுதர்ஷன், இளநிலை உதவியாளர், மருத்துவத்துறை. மணிமேகலை, இளநிலை உதவியாளர், லேபர் டிபார்ட்மெண்ட். எம் முத்துக்குமார், இளநிலை உதவியாளர், ஊரக வளர்ச்சித்துறை. கிருபா, தட்டச்சர், இளநிலை உதவியாளர். செல்வேந்திரன், இளநிலை உதவியாளர், கூட்டுறவுத்துறை. நவீனா, இளநிலை உதவியாளர், நீதித்துறை. சுப்பிரமணியன், ஊரக வளர்ச்சித்துறை, தட்டச்சர். சௌமியா, வேலைவாய்ப்புத்துறை, தட்டச்சர். விஎஃப்எக்ஸ் கொடுங்க. இது வந்து எஸ்எஸ்சிக்கானது, அங்கே இருக்கு எஸ்எஸ்சி. அடுத்ததாக கார்த்திக் பாண்டியன், இளநிலை உதவியாளர். இது விஎஃப்எக்ஸ்.
கோகிலா, இளநிலை உதவியாளர். அமிர்தா, உதவி பொறியாளர், குடிநீர் மற்றும் வடிகால் வாரியம்.
தொடர்ந்து VFX 3D graphic design பயிற்சியில் பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கும் நேரம்.
திருமிகு ஏ வந்தனா. திருமிகு டி ஜனவி. திருமிகு ஆர் யாழினி. திருமிகு ஆர் மிதுன்.